Hi friends, அப்போது இன்றைக்கி நம்ம ஏற்கனவே வந்த ஸ்பாட்டு தான், ஸ்பாட்டை காட்டு. அதுக்கு அந்த பக்கம் கிடக்கிற குண்டில் நம்ம ஏற்கனவே மீன் பிடிச்சிருந்தோம். இப்போ இந்த பக்கம் கிடக்கு குண்டு, அதே காடு தான், சுற்றி முற்றி காட்டு, அதே காடு தான். ஆனால் குண்டு வேறு, ரெண்டு குண்டு கிடந்து ஒரு குண்டில் ஏற்கனவே மீன் பிடிச்சோம், இன்னொரு குண்டில் பிடிக்கிறோம். அங்கே இன்னும் கிடக்கு நிறைய. இருந்தாலும் இந்த குண்டில் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது கொஞ்சம் பெரிய சைஸாக கிடக்குன்னு பார்க்க வேண்டி இந்த குண்டு தேர்ந்தெடுத்திருக்கோம். அப்போ நம்ம யூஸ் பண்ண போகிற பைட்டு பார்த்திங்கன்னா மண்புழு. அப்போ அது ஒரு அன்பாக்சிங் பண்ணுவோம்.
பதுக்க ஊறி எடு.
ஹெவி மீன் கிடக்கு.
பிச்சாத்தி இருக்கா?
ஓ my God, பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, நிறைய இருக்குது. இன்னைக்கு மொத்தம் இதை வச்சு தான் ஃபிஷிங். அப்புறம் ஸ்பாட்டில் வந்தாச்சு, மண்புழு எடுத்தாச்சு, தூண்டையெல்லாம் கெட்டியாச்சு. நம்ம போல் ராடு தான் யூஸ் பண்ணுறோம். ஒன்று பேம்பு போல் ராடு, ஒன்று ஃப்ளாஷ் போல் ராடு, ரெண்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ரெண்டும் LUCANA பிராண்டு. ஸோ அதெல்லாம் மீன் பிடிக்க போகிறோம். ஸோ அப்போ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஸ்ட்ரைட்டாக இப்போ ஃபிஷிங் போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போது ஃபஸ்ட்டு மண்புழு எடுத்திருக்கோம், தூண்டை எடுத்திருக்கோம். அதை நம்ம ஹுக்கில் அப்படியே ஏற்றிடும். ஸோ ஃபஸ்ட்டு மட்டும் தான் இப்படி காமிப்பேன், எல்லா வீடியோலையும் இப்படி காமிச்சிட்டு இருந்தால் வீடியோலேருந்து எங்கேயோ போயிடும். அதனால் வீடியோலேருந்து இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு மேலே போகிறதே எனக்கு பிடிக்காது, நான் பார்க்குறவங்களுக்கும் போர் அடிக்கும். ஸோ அப்போ மண்புழு நம்ம கொறுத்தாச்சு. ஸோ பார்த்துக்கோங்க, போடுவோம். ரெடி
இருக்கு.
மக்களே, ஃபஸ்ட்டு ஃபிஷ் நல்ல முட்டம் தேளி. ஃபஸ்ட்டு மீன் நம்ம மண்புழுவில் பாருங்கள், சைஸு சைஸ் ஐட்டம் பாருங்க. அப்போது இன்னைக்கு நம்ம அன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு மீன் வந்து விரால் மீன், இன்னைக்கு வந்து தேளி மீன். சைஸை பாருங்கள், ஹெவி சைஸ்.
பெரிய ஒரு
அப்போது பார்த்தீங்களா, நல்லா பிடைக்கிய தேளி. இன்னும் கவர் எடுத்துன்றல ஊம்பி பிடைக்கிய தேளி.
நான் வீட்டுக்கு
அடுத்த மீன் அடிக்க பார்ப்போம். நிறையா இருக்குது. கேம் விளையாடியது போல இருந்துச்சு.
ஆ
கல்லு முட்டி.
அப்போ நம்ம ஸ்ரீசாந்த் அடுத்த மீனை பிடிச்சிருக்கான், விடலை.
நம்ம சும்மா
கல் முட்டி பிடிச்சிருக்காமல, அடிப்படி கல் முட்டி.
பிச்சாத்தி எங்க மண்டை அடிச்சு போட்டுக்கிட்டு.
பிச்சாத்தி மண்டை முடிச்சானா இங்கே நான் எடுத்துறேன்.
ஆனால் அது எழு எழுப்ப ஊக்கப்பு
சோட்டாத இல்லை இல்லை காட்டி கொடுக்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அடுத்து மாட்டியிருக்க மீன் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸ் கல் முட்டி. எங்கள் ஊரில் கல் முட்டி பனையாறுன்னு எல்லாம் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க கமெண்ட் பண்ணுங்கள். கல் முட்டி. ஸோ அருமையான ஒரு மீன் பார்த்தீங்களா. ஸோ அடுத்தது அடிக்கதான் பார்ப்போம். நம்ம தம்பிக்கு தான் கிடச்சிருக்கு. ஒரு மீனை மிஸ் பண்ணால் இருந்தாலும் அடுத்த ஏற்றிட்டான் நல்ல ஒரு பையன்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம தம்பிக்கு சுண்டையில் ஒரு கல் முட்டி அடுத்தது. தம்பிக்கு எல்லாமே கல் முட்டியாக தான் அமையுது. என்ன செய்யுது, அமைஞ்சதை நம்ம விடவும் கூடாது. ஸோ கல் முட்டி பாருங்கள். இது ஆசா சைஸு சாதனம் தான்.
சைஸ் தான்.
பார்க்கறதுக்கு தான் இப்படி இருப்பான், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவல் ஐட்டம், சரியான டேஸ்ட் இது. கல் முட்டி தின்னா திருப்பி திருப்பி கல் முட்டி கல் முட்டி தான் கேட்பான். அவ்வளோ டேஸ்ட்டு சாதனம். அப்போது கல் முட்டி அடுத்து என்ன தூண்டை ஏதோ தட்டி இருக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சரி, அடுத்து மீன் அடிக்கான்னு பார்ப்போம். வெயிட் பண்ணி பாருங்கள்.
எடுத்தான். விராலு.
வேண்டாம், நான் எடுக்க நான் எடுக்க வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். காய்ஸ் എനിക്ക് അടിച്ചു മീനാണ് ഗൈസ്. நானாണ് தூக்கி கதையை ஏற்றியது.
சைஸு சாணம் சைஸு நல்ல சைஸு மீன் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சைஸ் விரால், நல்ல சைஸ் விரால் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. நல்ல சைஸு சாணம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நாட்டு விராலில் ஹெவி சைஸ். வா, அப்போது நமக்கு நமக்கு அடிக்கல, நம்ம தான் ஹுக்கப் பண்ணி எடுத்தோம்.
அரை.
பட்டு யாருக்கு சூண்டல் அடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தம்பியை சூண்டெல்லாம் அடித்து, ஆனால் ஹுக்கப் பண்ணி எடுத்தால் நம்ம சைஸை பாருங்கள். நல்லா சைஸ் நாட்டு விரால் பார்த்தீங்க சைஸ். ஓகே, அடுத்து அடிக்குதான்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு விரால் அடிச்சிருக்கு. ஸோ நமக்கு அவ்வளோவா ஸ்ட்ரைக் ஒன்றும் கொடுக்கல, தம்பி தான் கொத்திகிட்டே இருக்குது. நம்ம சுண்டைக்கு கொத்தவும் இல்லை. ஸோ நம்ம இனி ஸ்பாட்டை மாற்றிட்டு பார்த்து கொத்தான்னு பார்ப்போம். வெட்டுறா வெட்டுறா வெட்டுறா, கொத்தி தாத்து வச்சுக்கண்டா மயிரே.
இல்லை கொத்தட்டு கொத்தட்டு
நீ அதில் வரணும், கொத்தி தாத்து வச்சிருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தம்பிக்கு அடுத்த கல் முட்டி கட்டி இதா காட்டி கொடு.
ശരിയല്ലേ?
வாழ்க்கையில் பாதி பலன். அப்போ தம்பியால் இழக்க முடியலை, அதனால் நம்ம ட்ரை பண்ணுறோம்.
ഏയ് ഉക്കപ്പ്
இப்போ இவ்வளோ நேரம் விட்டு கொடுத்தணும்னா இல்லையா இல்லையா வெட்டு வெட்டுன்னு என்ன ஆகலை, அதை போய் எடுத்து விழுங்கிச்சு. அது என்ன ஃபஸ்ட்டே எடுத்துகிட்டு போனப்போ நான் சொன்னேன் வெட்டி எடு அப்படின்னு சொன்னேன். வேண்டாம் இல்லைட்டு வச்சுட்டு இருந்தேன். அது விழுங்கி தான் தொண்டை கட்ட அச்சத்தில் கொண்டு வச்சிருக்கு. ஆயிரம் வரும்.
സ്ലിപ്പർ കേട്ടാ. അയ്യേ
ஐயே ஏன் கட்டி படிப்பிச்சேன் இல்லையா கட்டு. அப்போது கடிச்சு பூச்சி எடுத்துருக்கான்.
അണ്ണാ എടുത്ത് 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 എടുത്ത്.
அவ்வளோ தள்ள ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சூண்டை ராடு எனக்கு மீன் பிரியாணி
അല്ലേ ഒത്ത സാധനം.
ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எனக்கு சூண்டை ஐயே கல்லு முட்டி. ஃப்ரெண்ட்ஸ், அப்போது நமக்கு ஸ்டிக்கை இழுத்துட்டு போன மீன் கிட்டல. ஸோ அடுத்த ஒரு மீன் ஸ்ட்ரைக்காக இருக்குது. நல்ல சைஸ் உள்ள கல் முட்டி, நல்ல சைஸ் பாருங்கள், நல்ல சைஸ் கல் முட்டி ஒன்று ஸ்ட்ரைக்காக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தா இங்கே பாருங்கள் ஹேட்ரிக். அடுத்தது அப்போ ரெண்டு இருக்குது, ரெண்டு கல் முட்டி ஸ்ட்ரைக்காக இருக்குது.
എനിക്ക് എടുക്കണമെന്ന് ഭയങ്കര ആഗ്രഹമുണ്ട്. തള്ള എവിടെ നിന്നെ എടുത്തില്ലെങ്കിൽ എൻ്റെ പേര് വേറെ.
தலை கிளிக்காத வீடியோ. அப்போ நமக்கு அடித்த கல் முட்டியாக பாருங்கள் சைஸ். ஓகே,
ശരി, എനിക്കടിച്ച അതിനെ കാട്ടി സൈസ്
எடு, அதை எப்படி அதை எப்படி
കല്ലുമുട്ടി വേറെ.
ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அடுத்து நமக்கு அடிச்சிருக்க மீன் பார்த்தீங்கன்னா கெளுத்தி தேலி தேலி மீன். இது ஒரு சின்ன சைஸ் தான், ஒரு மீடியம் சைஸ். ஸோ அப்போது இவனுக்கு முள்ளை ஒடிச்சு பேக் பண்ணிடுவோம் பாருங்கள்.
உங்கள் முள்ளை ஒடிச்சாச்சு. இப்போ இவனை தைரியமாக பிடிக்கலாம். பிடிச்சி ஹுக்கு வந்து கண்ணில் ஏறி இருக்கு. இப்போ நமக்கு அடுத்து அடிச்சிருக்க மீன் தேளி மீன், பார்த்துக்கங்க. ஸ்ரீசாந்துக்கு ஆன் பண்ணு. இப்போ ஸ்ரீசாந்துக்கு அடுத்த மீன் அடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ரிலீஸ் பண்ணுவா.
சின்னது இல்லையா, ரிலீஸ் பண்ணு. இங்கே தூக்கி இறங்கி அங்கே போகணும்.
எங்க
அங்கே அதுக்கு நம்மக்கிட்ட இருக்கே தான் விருப்பம். அதோட விருப்பத்தை நம்ம தட்டி கழிக்க கூடாது.
தட்டி கழிச்சு தான்.
என்ன பாம்பன் தேளி பாம்பு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எதிர்பார்க்காத அடித்த மீன் இது. சைஸுன்னா சைஸு, நீளத்தை பாருங்க. எம்மாச்சே யா, பாம்பு பாம்பு தேளி. தேளிலே ரொம்ப நல்ல நீளம், எப்படியும் ஒன் ஃபீட் நீளம் இருப்பான், ஒரு அடி நீளம். நல்ல ஆக்டிவிட்டி இருக்குது. அடுத்த அடிக்கு தான் பார்ப்போம். இதை வந்து ஹுக்கை ரிமூவ் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. அப்பா ஜஸ்ட் மிஸ். நீளத்தை காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதை ஹுக்கை ரிமூவ் பண்ணுவோம். முள் முள்ளு இருக்கட்டும். முள் நமக்கு குழப்பம் இல்லை. நம்ம முள்ளை ஒடிக்கிறது ஏன்னா நம்மளை பார்த்து மீன் பிடிக்கிறதுக்கு
வேற வேணாண்ணா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டே
ஓகே, முள் ஒடிக்கலை, நமக்கு அது பிரச்சனை இல்லை. நான் மீனை தூக்கி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம தண்ணிக்குள்ளேயே தேலி மீனை பிடிச்சி எடுக்க ஆள், அதனால் நமக்கு அது பிரச்சனையாக அமையாது. சைஸை பாருங்கள், நல்ல சைஸ் பாருங்கள் தேலி. ஹைட்டை பார்த்தீங்களா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மீன் பிடிக்க பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்பட்டு காட்டுக்குள்ளே அந்த மீன் பிடிக்கணும்னு. என்னடா
நீங்க சார்ஜ்
மீன் பிடிக்கணும்னு. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதை மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மண்புழு ஃபிஷிங் ஆ அடுத்து கடிக்குதான்னு பார்ப்போம்.
அண்ணா வலிய தேடி
தேலியா? ஆ
ஓடி ஓடி.
வரணும் இல்லை ഇവിടെ கொத்தணும் நில் ரெடியா ரெடியா
ம்.
ഞാൻ പറഞ്ഞേ சரி நிற்குது. ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நமக்கு அடித்த மீன் கலந்து வந்து நம்ம தம்பிக்கு ஒரு மீன் அடிச்சிருக்கு பார்த்துன்றோம். நீ அதை எடுத்துடுற. நம்ம தம்பிக்கு ஒரு வலியை தேலி அடிச்சிருக்கு. நீ ஒரு கால் வந்தது. ஓ அடி அடிப்பொலி சைஸ் ஒரு தேலி அடிச்சிருக்கு பாருங்க. பக்கா பக்காவான ஒரு தேலி பார்த்துங்க. ஸோ இதை இப்போ நம்ம தான் கலத்தணும். இப்போ இதை கலத்துவோம் ஃபஸ்ட்டு. அப்போ நான் முள்ளடிக்க மாட்டேன், இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக முள்ளை ஒடித்து தான் ஆக வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தம்பிக்கு அங்கேயும் மீன் அடிச்சிருக்கு நம்ம போட்டு வச்சிருந்த சூண்டையில். ஸோ அந்த தேலியை ஃபஸ்ட்டு ஹுக்கை ரிமூவ் பண்ணுவோம். அப்போ தேவேஷ் மீன் பிடிச்சிருக்கான் இன்னைக்கு.
என்ன வீடியோ எடுக்கல.
பாருங்கள் சைஸை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சைஸை பாருங்கள். சைஸ் தெரியுதா என்ன சைஸுன்னு? நல்ல ஹெவி சைஸ் தேலி. இங்கே அடிக்க எல்லாமே ஹெவி சைஸ் தேலி.
சார்ஜ் இல்லை, எட்டு பர்சன்டேஜ்.
ஆன் ஃப்ரெண்ட்ஸ், அப்போது அடுத்த தேலி மீன் கிடச்சிருக்கு. தேலி தேலி இங்கே அடிக்கிறதெல்லாம் மோஸ்ட்லி தேலியாக தான் இருக்குது. ஆனால் எல்லாம் சைஸ் தேலி பாருங்க. அப்போ இதில் ஹுக்கை ரிமூவ் பண்ணி போடும். ஸோ பாருங்கள் சைஸ் சாதனம். ஸோ அடுத்த அடிக்கான்னு பார்ப்போம். கடை ஃப்ரெண்ட்ஸ், அப்போது டிஃப்ரெண்டாக ஒன்று அடிச்சிருக்கு. வழக்கமாக நம்ம தூண்டையில் அடிக்கவே இல்லை, அடிச்சிருக்குது.
வாவச்சி பாம்புடா. ஸ்ரீசார் பாம்பு இங்க வாடா.
போடா. இல்லை இல்லை, நான் ஊரா
ஆ பிச்சாத்தி எடுத்தேன்டா டே.
போ, அதே இறக்கி அதை கொல்லுதுல
கொல்லுதில்லை, பிடிச்சி வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பாருங்க, நமக்கு கிடச்சிருக்கு ஐட்டம்.
பாம்புடே.
பாம்பு பாம்பு.
சிக்க போயிடும்
அவன் டேய் வரணா டேய்.
அவன் அங்க ஒரு கல்லு முட்டியை ஓடிச்சான்.
அப்போ அவன் கடிச்சிருக்கிற சாதனத்தை பாருங்க. பாம்பு பாம்பு பாம்பு.
லாங்கா
ஆ ம்
நல்லதாண்ணா?
ம்
சின்ன நல்லதா கொண்டா போனா?
ஆ
இல்லை இல்லை,
தூக்கிடு.
தூக்கி எடுக்கிறது மொத்தம் சிக்கி வாரி வச்சுருக்கு. அது ஊரி எந்த ஒன்று ஏட்டா?
ம் ஊரியா?
ஊரி ஊரி ஆ ஊரி.
ம் ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ
இல்லை இல்லை, வெட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், அப்போ கிடைச்ச பாம்பை நம்ம கில் பண்ணியாச்சு பாருங்க. அப்போ இவனே பாருங்க,
பீல் ஃபிஷ்.
இதாங்க ஈல் ஃபிஷ், நம்ம குளத்து விலாங்கு விலாங்கு மீன். ஸோ இது அப்போ ஒரு ஆளுக்கு கொடுக்கணும், இருக்கட்டும். அப்போது ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபிஷிங் வைண்ட் அப் பண்ணியாச்சு. ஸோ நம்ம கிடச்சிருக்க மீனை காமிச்சு தரேன். ஸோ நம்ம கிடச்சிருக்க மீனை பாருங்கள்.
Can I give
ஒன்று, ஒரு தேலி. ஸோ இதெல்லாம் மீன் தான் பாருங்கள். ஒன்று, எத்தனை தேலின்னு பார்ப்போம். One two three. So video எடுத்துகிட்டு இருக்கும்போது தம்பிக்கு ஒரு கல் முட்டி அடிச்சிருக்கு, சின்ன ஒரு கல் முட்டி. ஓகே, இப்போது நாலு.
நிறைய தேலி தான் ஃப்ரெண்ட்ஸ், தேலி. இப்போ பாருங்கள், ஒரு ஆறு தேலி மீன் பாருங்க, எல்லாம் சைஸு பாருங்கள், கையை பாருங்க, எல்லாம் சைஸ் ஐட்டம். ஆறு தேலி மீன். அப்புறம் கல் முட்டி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கல் முட்டி, ஒரு விலாங்கு மீன், ஒரு விலாங்கு மீன், ரெண்டு விரால் மீன் கிடச்சிருக்கு. ஸோ அப்போது நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்க மீன் அவ்வளோதான். அந்த பக்கம் குண்டில் அன்றைக்கி வந்தப்போ நல்லா மீன் அடிச்சுது, நிறைய விரால் மீன் கிடச்சிது. இன்றைக்கி விரால் மீன் கம்மி, தேலி மீன் அதிகம். ஸோ கிடச்சிருக்க மீன் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye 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 bye. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நம்ம ஷாப்பில் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ண ஆசையாக இருக்கிறவங்க, இல்லை ஃபிஷிங் டேக்கிள்ஸ் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு முடிவில் இருக்காங்க, நம்ம நிறைய காம்போ ஆஃபர் நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். அதெல்லாம் யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலே தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கேட்லாக் நம்ம அமுச்சு விடுவோம். பார்த்து உங்களுக்கு தேவையான ஐட்டம் செலக்ட் பண்ணி நமக்கு அனுப்பிச்சிங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம பண்ணி தருவோம். ஸோ மறக்காமல் நமக்கு பிஸ்னஸ்லையும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வீடியோ வர வெயிட் பண்ணுவோம். Bye bye bye.